போராட்டங்களின் தலைநகரம் தமிழகம்.
கடந்த ஆண்டில் 20,450 போராட்டங்கள் தமிழகத்தில் நடந்ததாக பெருமையுடன் சொல்கிறார் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இந்த போராட்டங்கள் ஏற்படுத்திய தாக்கம் என்ன?
2015ஆம் ஆண்டு தமிழகத்திற்கு வந்த முதலீடு 19,811 கோடி ரூபாய்.
2016இல் இது 6,172 கோடி ரூபாயாக குறைந்தது.
2017ஆம் ஆண்டு தமிழகத்திற்கு வந்த முதலீடு 3,131 கோடியாக குறுகியது.
முதலீடுகளை கவரும் மாநிலங்களின் பட்டியலில் 6வது இடத்தில் இருந்த தமிழகம் இப்போது 12வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ஒருபுறம் லஞ்ச ஊழல் காரணமாக இருந்தாலும் தமிழகத்தில் நடந்த தொடர் போராட்டங்கள் தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் ஏற்படுவதை தடுத்து நிறுத்தியுள்ளது.
போராட்டங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்க வேண்டுமா, அழிவுக்கு வழிவகுக்க வேண்டுமா?
ஏன் இந்த நிலை?
முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னரும் திமுக தலைவர் கருணாநிதி அரசியலிலிருந்து விலகியதற்கு பின்னரும் தமிழகத்தில் ஒரு ஸ்திரமற்ற அரசியல் சூழ்நிலையே காணப்படுகிறது.
இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சிறு சிறு குழுக்களாக செயல்பட்டு வந்த ஜனநாயக விரோத அமைப்புகள் தலை தூக்கத் தொடங்கின. இந்த அமைப்புகளை சுய லாபத்திற்காக பல அரசியல் கட்சிகள் ஊக்குவித்து தமிழகத்திற்கு தீங்கிழைத்து வருகின்றன. தமிழகத்தில் நடந்து வரும் தொடர் போராட்டங்களினால் நக்ஸல் இயக்கங்கள் மட்டுமே பலம் பெற்றன. ஆதரித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் வலுவிழந்து வருகின்றன.
அமைதி பூங்காவான தமிழகம் வன்முறை களமாக மாறி வருகிறது.
இந்த தொடர் போராட்டங்களுக்கு வித்திட்டது ஜனவரி 2017ஆம் ஆண்டு நடந்த ஜல்லிகட்டு போராட்டம்.
சென்னை மெரினாவில் நடந்த ஜல்லிகட்டு போராட்டம் நக்ஸல் பயங்கரவாதிகளுக்கு காலூன்ற ஒரு நல்ல களமாக அமைந்தது.
ஜல்லிக்கட்டை ஆதிக்க ஜாதியினர் மரபு, மனிதநேயமற்றது என்று விமர்சித்த மக்கள் அதிகாரம், ஆன்டி இம்பீரியலிஸ்டிக் மூவ்மெண்ட் போன்ற நக்சல்கள் தங்களை ஜல்லிகட்டு ஆதரவாளர்களாக காட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஊடுருவினர்.
ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்று தெரிந்தவுடன் ஜல்லிகட்டு போராட்டத்தில் ஊடுருவிய நக்சல்கள் தனிநாடு கோரிக்கை மற்றும் காஷ்மீர் பயங்கரவாத ஆதரவு கருத்துக்களை போராட்ட கோரிக்கை பட்டியலில் சேர்த்தார்கள்.
நாட்டு மாட்டை பாதுகாப்போம் என்று ஜல்லிகட்டு போராட்டத்தில் குரல் எழுப்பிய நக்சல்கள்தான் மாட்டிறைச்சி உண்ணும் போராட்டத்தையும் தமிழகமெங்கும் நடத்தினர்.
தமிழக சட்டமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அளித்து சட்டம் இயற்றிய பின்னும் முன்னாள் நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்தால் கலைந்து செல்கிறோம் என்று கோரிக்கை வைத்தார்கள்.
நக்ஸல் அமைப்புகளின் கோரிக்கைகளை ஏற்று நீதியரசர் ஹரிபரந்தாமனை அழைத்து வந்து உத்தரவாதம் கொடுக்கச் சொன்னது தமிழக அரசு.
ஜனநாயகத்தில் மக்கள் மன்றத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் நக்ஸல் அமைப்பின் ஒப்புதல் தேவை என்ற இழிநிலை தமிழகத்திற்கு ஏற்பட்டது.
இந்த போராட்டத்தை பெரிதுபடுத்தி நக்ஸல் அமைப்பினரை மக்களின் குரலாக முன்னிறுத்தியது ஊடகங்கள்.
இந்த பணியை ஊடகங்களில் பணியாற்றும் நக்ஸல் சிந்தனையாளர்கள் திறம்படச் செய்து முடித்தார்கள்.
பண்பாட்டை காக்க வேண்டும் என்ற உணர்ச்சி வேகத்தில் ஜல்லிகட்டு துரோகிகளின் பின் அப்பாவி இளைஞர்களும் பொதுமக்களும் அணிவகுத்து நின்றனர்.
இந்த போராட்ட களத்தில் சிக்கிய அப்பாவி இளைஞர்களை தொடர் மூளை சலவை செய்து அவர்களை நாட்டிற்கு எதிராகவும் பண்பாட்டிற்கு எதிரானவர்களாகவும் மாற்றிவிட்டார்கள் நக்ஸல் பயங்கரவாதிகள்.
இந்த அப்பாவி மக்களை வன்முறை போராட்டத்தில் ஈடுபடுத்தி அவர்களின் இரத்தத்தின் மீதும் பிணத்தின் மீதும் தங்கள் அமைப்புகளை பலப்படுத்தி வருகின்றனர் நக்ஸல் பயங்கரவாதிகள்.
இந்த ஜல்லிகட்டு போராட்டத்தை தொடர்ந்து நெடுவாசல் போராட்டம்,
கதிராமங்கலம் போராட்டம்,
கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு எதிரான போராட்டம்,
தேனியில் அமையவிருக்கும் நியூட்ரினோ ஆராய்ச்சி மையத்திற்கு எதிரான போராட்டம்,
ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டம்,
காவிரி நீர் மேலாண்மை வாரியம் அமைப்பு போராட்டம்,
சேலம் 8 வழிச்சாலைக்கு எதிரான போராட்டம்,
கன்னியாகுமரி துறைமுகத்திற்கு எதிரான போராட்டம்,
விவசாயிகள் போராட்டம்,
நீட்டுக்கு எதிரான போராட்டம் என்று போராட்டங்களை முழு நேர தொழிலாக மாற்றிவிட்டனர் இந்த நக்ஸல் பயங்கரவாதிகள்.
கதிராமங்கலத்தில் கழிவுப் பொருட்களில் தீயை வைத்துவிட்டு குழாய் வெடித்து தீப்பற்றியதாக பொய் பிரச்சாரம் செய்து மக்களை தூண்டிவிட்டார்கள். போராட்ட களத்தை உருவாக்க எந்த சதி செயலையும் செய்யும் சதிகாரர்கள்தான் நக்ஸல் பயங்கரவாதிகள்.
பல ஆண்டுகளாக பல கட்சிகளால் அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்ட காவிரி பிரச்சினை சுமூகமான முடிவுக்கு வரும் வேளையில் அதை கிளப்பி வன்முறை போராட்டமாக மாற்றி அப்பாவி விவசாயிகளை நாட்டிற்கு எதிராக தூண்டிவிடுவதுடன் தனிநாடு கோரிக்கையை முன்வைக்க காவிரி மேலாண்மை வாரிய அமைப்பை கருவியாக்கினர் நக்ஸல் பயங்கரவாதிகள்.
தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டத்திற்கு ஆதரவு திரட்ட கிராமந்தோறும் கூட்டம் நடத்தினார்கள் நக்சல்கள்.
இந்த கூட்டங்களில் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்த மக்களை தூண்டிவிட்டனர். மக்கள் அதிகாரம் என்ற பெயரில் செயல்படும் நக்சல்கள்.
காவல்துறை எங்க இருந்து வந்தான்? அவனு ஒரு ஆட்டோ வைக்கிறதான பிறந்தான். அவனும் 10 மாசம், நம்மளும் 10 மாசம், அப்படிதானே? அவன் காக்கி சட்டை போட்டிருக்கான், நம்ம சேலை கட்டியிருக்கோம், அவ்வளவுதான். ஏன்னா அவன் எத்தனை காவல்துறை இருப்பான்? தமிழ்நாடு முழுக்க எடுத்தா காவல்துறை எவ்வளவு இருப்பான்? 2 லட்சம் பேர் இருக்கட்டுமே. தூத்துக்குடி மக்கள் 7 லட்சம் பேர் இருப்பான். 10 பேர் சேர்ந்து ஒவ்வொருத்தரையும் புடிச்சு வச்சு அடிக்கலாம். நம்ம புடிச்சு வச்சு அடிக்கலாம். அடிக்க முடியுமா முடியாது நம்மளால? ஏன் அவனுக்கு தான் வீரம் இருக்கா? அவன் போலீஸ்ல ஓடி அவன் ஜெயிச்சிருக்கான். ஆனா அந்த காக்கி சட்டைக்கு மரியாதை என்னன்னு தெரியாம அலையிறான். காக்கி சட்டை உறிஞ்சு விட்டு அடிப்பான் அந்த பையன். நம்ம எந்த பையனாலும் சரிதான், வரட்டும். நெசமா சொல்றேன், எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. நான் ஊர் ஊரா எங்க மக்களுக்கு தெரியும். ஒரு வாரம் நான் வேலைக்கு அன்னன்னைக்கு கூலி வேலைக்கு போறவதான். ஆனா எவனுக்கும் தலை குனிய மாட்டேன். தலை குனிஞ்சு வாழ ஆசைப்பட மாட்டேன். தப்பு எங்க நடந்தா
அமைதி போராட்டத்தை வன்முறை போராட்டமாக மாற்றி பல உயிர்களை காவு கொடுத்த நக்சல் தலைவர்கள் போராட்ட களத்திலிருந்து தப்பிச் சென்றார்கள்.
சொந்த லாபத்திற்காக யாரை வேண்டுமென்றாலும் பலி கொடுக்கும் கொடூரமானவர்கள்தான் இந்த நக்சல் பயங்கரவாதிகள்.
நம் இந்திய நாட்டை சிதைக்க பாகிஸ்தானின் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு வருபவர்கள் இந்த நக்சல் பயங்கரவாதிகள்.
காஷ்மீர் மாநிலம் புல்வாமாவில் இந்திய பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவும் இந்திய ராணுவத்திற்கு எதிராகவும் வலைதளங்களில் பரப்புரை செய்து வருகின்றனர்.
இந்திய விமானப்படை பாலாகோட்டில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தவில்லை என்று பாகிஸ்தானின் பொய்யை பரப்புவதுடன் பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்களை பரப்பி வருகின்றார்கள்.
இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தும் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க கூடாது என்றும், இந்தியாவை பயங்கரவாத நாடு என்றும், இந்தியா காஷ்மீரில் தோல்வியடையும் என்றும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர்.
வங்கதேச போரில் பாகிஸ்தான் அடைந்த தோல்வியை இன்னொரு போரில் காஷ்மீரில் இந்தியா அடையும். அதில் யாருக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
தீண்டாமை,
பெண் விடுதலை,
விவசாய பாதுகாப்பு,
மீனவர் நலன்,
நீர்நிலைகள் பாதுகாப்பு, ஊழல் எதிர்ப்பு,
மது ஒழிப்பு, மாணவர் பிரச்சினை,
தொழிலாளர் பிரச்சனை, மனித உரிமை பிரச்சனை,
ஆசிரியர் பிரச்சினை, அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்குவது,
மணல் கொள்ளை தடுப்பு,
காவிரி பாதுகாப்பு குழு,
அணு உலை எதிர்ப்பு,
சிறுபான்மையினர் பாதுகாப்பு,
பசுவதைக்கு ஆதரவான போராட்டம்
தமிழர் பாதுகாப்பு
போன்ற கோஷங்களை முன்வைத்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை பொதுமக்கள் நம்பும்படியாக கொண்டு செல்ல அனைத்து வழிகளையும் துறைகளையும் பயன்படுத்தி வருகின்றார்கள் நக்ஸல் பயங்கரவாதிகள்.
சினிமாக்களில் GST, Aadhaar, வங்கி கணக்கு போன்றவற்றை பற்றி தவறான டயலாகுகளை முன்னணி ஹீரோக்களை கொண்டு பேச வைத்து அரசுக்கு எதிராக மக்களை திசை திருப்புகிறார்கள்.
தமிழர் பண்பாட்டையும் ஆன்மீக மரபுகளையும் கொச்சைப்படுத்தி புத்தகங்கள் எழுதி புதிய சமுதாயம் படைக்க நக்ஸல் வழியே தீர்வு என்ற எண்ணத்தை விதைக்க ஏராளமான எழுத்தாளர்களையும் பதிப்பகங்களையும் உருவாக்கியிருக்கின்றார்கள்.
பள்ளி, கல்லூரி ஆசிரியர்கள் சங்கங்களில் ஊடுருவி நக்ஸல் நச்சுக்கருத்துக்களை மாணவர்களின் பிஞ்சு நெஞ்சில் விதைக்கின்றனர்.
கடந்த 2 ஆண்டுகளாக பல குழந்தைகள் தீபாவளி என்று பட்டாசு வெடிக்க மாட்டோம் என்று சூளுரைத்ததற்கு இந்த ஆசிரியர் சங்கங்களின் தூண்டுதலே காரணம்.
நம் கண் முன் ஒரு தமிழர் திருவிழா இன்று பொலிவிழந்து வருவதுடன் நம் பண்பாட்டின் அடையாளம் அழிக்கப்படுகிறது.
ஊடகங்களில் விவாதம் என்ற பெயரில் சான்றுகளே இல்லாமல் நம் பண்பாட்டிற்கு எதிரான, தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை பரவச் செய்து மக்களின் எண்ணப்போக்கை மாற்றி வருகின்றார்கள் ஊடகங்களில் புகுந்த நக்சல்கள்.
பொய்யான தகவல்களை கவர்ச்சிகரமான சொற்களை பயன்படுத்தி உணர்ச்சியை தூண்டும் விதமாக மீம்ஸ் மற்றும் குறும்படங்களை வடிவமைத்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப், ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களில் பரப்பி அப்பாவி இளைஞர்களை வன்முறையில் ஈடுபட தூண்டுகின்றனர் நக்ஸல் பயங்கரவாதிகள்.
துறைமுகங்கள், சாலைகள், தொழிற்சாலைகள் போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை சுற்றுப்புறச் சூழல் பாதிப்பு என்ற பெயரில் வரவிடாமல் தடுப்பதால் பெருகும் வேலைவாய்ப்பின்மை, பொருளாதார பின்னடைவு போன்றவற்றை பயன்படுத்தி இளைஞர்களை மூளைச்சலவை செய்து வன்முறை போராட்டத்தில் ஈடுபடுத்தி தமிழகத்தை சுடுகாடாக மாற்றும் சதி இந்த நக்சல் இஸ்லாமிய கிறிஸ்தவ பிரிவினைவாத கூட்டணியால் அரங்கேற்றப்பட்டு வருகிறது.
இந்த நக்ஸல் அமைப்புகள் எப்படி போராட்டக் களங்களை கட்டமைக்கின்றன?
உள்ளூர் பிரச்சனையை முன்னிறுத்தி அந்த பகுதி மக்களை போராட தூண்டுவார்கள்.
போராட்டம் வலுவடையும் போது அதை வன்முறையின் திசையில் திருப்புவார்கள்.
உள்ளூர் பிரச்சனையை உலக பிரச்சனையாக மாற்றுவார்கள்.
வன்முறையில் ஈடுபடும் அப்பாவி மக்கள் வழக்குகளில் சிக்குவார்கள்.
இந்த அமைப்பினரோ வழக்குகளில் சிக்காமல் தப்பி விடுவார்கள்.
நாங்கள்தான் போராட்டம் நடத்துகிறோம் என்று விளம்பரப்படுத்தி நிதி வசூலிலும் ஆள் சேர்ப்பதிலும் ஈடுபடுவார்கள்.
இது தவிர பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களை தூண்டி போராட்டம் நடத்தி அதில் பாதிக்கப்படும் மாணவர்களை தியாகிகளாக சித்தரித்து பிற மாணவர்களையும் போராட்டங்களில் ஈடுபட தூண்டுவார்கள்.
இளைஞர் அமைப்புகள், பெண்கள் குழுக்கள், தொழிலாளர் அமைப்புகள், இலக்கிய சங்கங்கள் என்ற பெயரில் சமுதாயத்தின் அனைத்து துறைகளிலும் தங்களின் அடையாளத்தை மறைத்து கொண்டு சகஜமாக செயல்படுவார்கள்.
அப்பாவி மக்களும் இவர்கள் விரிக்கும் வலையில் சிக்கி தங்களையே அறியாமல் நக்ஸல் சித்தாந்திகளாக மாறிவிடுவார்கள். காலப்போக்கில் அவர்கள் துறை சார்ந்த பணியை விட்டுவிட்டு நக்ஸல் ஆதரவாளர்களாக செயல்படத் தொடங்கி விடுவார்கள்.
சபரிமலை கோவிலில் பெண்கள் நுழைவிற்காக ஜாக்டோ ஜியோ அமைப்பு போராடியது ஆசிரியர் நலனை விட நக்ஸல் கொள்கையே முதன்மையானது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. யார் இந்த நக்ஸல் பயங்கரவாதிகள்?